உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்பெண்ணை ஆற்றில் கழிவு நீரை கலந்துவிடும் கர்நாடகா, கழிவு நீரை கலப்பதை தடுக்க தவறி வேடிக்கை பார்க்கும் கர்நாடக அரசின் அலட்சிய போக்கு வன்மையான கண்டனத்திற்குரியது. கண்டனம் தெரிவித்த அண்ணன் சீமான். இந்த தலைப்பு தான் பேச இருக்கோம், வாங்க பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தென்பெண்ணை ஆற்றில் அணையில் தேக்கப்படும் பாசன நீரால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் வேளாண் நிலங்கள் பாசன வசதி பெறுவதோடு ஆற்று படுக்கையில் உள்ள கிராமங்களில் குடிநீர் தேவையும் நிறைவு செய்கிறது. மேலும் அணையின் நீர்த்தேக்க பகுதியில் மீனவர்கள் மீன்பிடி தொழிலும் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் பருவமழை பெய்தது மற்றும் கடும் வெப்பநிலை காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து முற்றாக குறைந்துவிட்டது. தற்போது மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ள நிலையில் மிக குறைவாக அளவிலேயே நீர்வரத்து உள்ளது. ஆனால் கர்நாடகாவில் உள்ள தொழிற்சாலைகள் காரிம கழிவு நீரை தென்பெண்ணை ஆற்றில் கலக்க செய்வதால் நீரானது முற்றாக மாசடைந்து மீன்கள் செத்து மிதக்கின்றனர். ஆற்று நீரை பாசனத்திற்கோ குடிநீருக்கோ பயன்படுத்த முடியாமல் மக்கள் பெரிதும் தவிர்த்து வருகின்றனர். வேளாண் பெருங்குடி மக்கள் இது குறித்து திமுக அரசிடம் பலமுறை முறையிட்டு கழிவு நீரை தடுப்பதற்கு திமுக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது பெரும் கொடுமையாகும். தற்போது தென்பெண்ணை ஆற்று நீரை ஆய்வு செய்ததில் நீரின் காரத்தன்மை மற்றும் அமோனியா, நைட்ரேட் ஆகியவற்றின் அளவுகள் அதிகரித்தும் ஆக்சிஜன் அளவு குறைந்தும் உள்ளது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதன் மூலம் தென்பெண்ணை ஆற்றில் கர்நாடக அரசு தொழிற்சாலைகள் கழிவுகள் கலப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே தென்பெண்ணை ஆற்றில் கழிவு நீரை கலக்க அனுமதிக்கும் கர்நாடக அரசை கண்டிப்பதோடு கழிவு நீரை கலப்பதை உடனடியாக நிறுத்தக் கோரி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் எனவும் நாம் தமிழர் சார்பாக தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசை பார்த்து வலியுறுத்தியிருக்காருங்க. முக்கியமாக கழிவு நீரை கலப்பதை தடுக்க தவறி வேடிக்கை பார்க்கும் தமிழ்நாடு அரசின் அலட்சிய போக்கு வன்மையான கண்டனத்திற்குரிய என்று அண்ணன் சீமான் அவர்கள் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.